அனைவருக்கும் வணக்கம். September matha rasi palan 2024. இந்த செப்டம்பர் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த பலன்களை கொடுக்க போகுது, மேலும் எதுல நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரெடிக்ஷன் இந்த வீடியோ பதில ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது இந்த செப்டம்பர் மாதம் kanni ராசி மற்றும் kanni ராசியுடைய நட்சத்திரங்களான உத்திரம், ஹஸ்தம், சித்திரை இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கும் இந்த செப்டம்பர் மாதம் எப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த செப்டம்பர் மாதத்துல மாத கிரகங்கள்லாம் எந்தெந்த இடங்கள்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கு, நமக்கு ஃபேவரா இருக்கா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா நம்முடைய ராசியிலேயே சுக்கிரனும் கேது பகவானும் கன்ஜெக்ஷன்ல சஞ்சாரம் செய்வாங்க. மேலும் குரு பார்வை அப்படிங்கிறது நம்முடைய ராசி மேல பதியுது. இதுல மைனூட்டா பார்க்க வேண்டிய விஷயம், சுக்கிரன் இந்த மாதத்துல நீச்சமா சஞ்சாரம் செய்வார். சுமார் ஒரு பதினெட்டு நாட்கள் சுக்கிரன் நம்முடைய ராசியில நீச்சமா சஞ்சாரம் செய்வார். அடுத்தாக நம்முடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் வக்ரத்துல சஞ்சாரம் செய்றாரு. மேலும் ஏழாம் இடத்துல ராகு பகவான், ஒன்பதாம் இடத்துல குரு பகவான், பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான், பதினோராம் இடத்துல புதன் பகவான், மேலும் பனிரெண்டாம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சியாக சஞ்சாரம் செய்றாரு. அடுத்த மாத கிரகங்கள் இந்த மாதத்துல ஏதாச்சும் டிரான்சிட் பண்ணுதா அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டா நான்காம் தேதி புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சூரிய பகவானோட கன்ஜெக்ஷன் ஆயிடுறாரு. அடுத்ததாக மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா பதினாறாம் தேதி சூரிய பகவான் நம்முடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல இருந்து நம்முடைய ராசிக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. அதனை தொடர்ந்து கரெக்டா பதினெட்டாம் தேதி சுக்கிர பகவான் நம்முடைய ராசியிலிருந்து நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ஆட்சி ஆகிறாரு. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல பதினெட்டாம் தேதிக்கு மேல சுக்கிரன் ஆட்சி. ஃபைனலா இருபத்தி மூன்றாம் தேதி பனிரெண்டாம் இடத்துல இருந்து நம்முடைய ராசிக்கு டிரான்சிட் ஆகி புதன் ஆட்சி ஆயிடுவார். இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்திற்கான கிரக நிலைகள். இப்போ இந்த செப்டம்பர் மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். முதலாவதா தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை பார்க்கும்போது நம்முடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் அஷ்டமாதிபதி பத்தாம் இடத்துல, வெறும் லாபஸ்தானத்துல புதன் ஒரு நாலு நாள் சஞ்சாரம் செய்றாரு. பனிரெண்டாம் இடத்துல சூரியன், மேலும் நான்காம் தேதி புதன் டிரான்சிட் ஆகி சூரியனோட போய் கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. எனவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல அந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும். மேலும் மூன்றாம் அதிபதி செவ்வாய் அவர் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் தொடங்கலாம். குறிப்பா ஏதாச்சும் தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம், அப்படி இல்லைனாக்கா உத்தியோகத்தை சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படிங்கிற சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். எனவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல இருக்கிறத மூவ் ஆன் பண்றது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். ஹைலி ரிஸ்க் உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்களையும் சரி, தொழில் சார்ந்த விஷயங்களையும் சரி இந்த மாதத்துல எடுக்க வேண்டாம், கொஞ்சம் தள்ளி போடுறது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்ததாக பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பார்க்கும்போது இந்த மாதத்துல ஒரு நாலு நாள் மட்டும் கரெக்டா புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல கொஞ்சம் ஃபேவரா இருப்பாரு. அதே போல பனிரெண்டாம் இடத்துல சூரியன் ஆட்சி, பனிரெண்டாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்துல ஆட்சியா இருக்கிறது கொஞ்சம் மைனஸ் தான். மேலும் நம்முடைய ராசி அதிபதியாகிய புதனும் மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே கரெக்டா நான்காம் தேதியே டிரான்சிட் ஆகி நம்முடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. மேலும் சூரியனோட வந்து கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. அதே போல மாதத்தோட ஸ்டார்டிங்லேயே பாத்தீங்கன்னா சுக்கிரன் நீச்சமா சஞ்சாரம் செய்றாரு. சனியும் ஆறாம் இடத்துல வக்ரம். ஆகவே இந்த மாதத்தை பொறுத்த அளவுல பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலைகள் ஏற்பட்டு விலகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா அந்த கடன் தேவை அதிகரிக்கிறது, கடன் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில பிரஷர்ஸ் ஏற்படுறது, மேலும் சிந்தனை கடன் வாங்க கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறது, மேலும் பணம் சார்ந்த வகையில நிறைய சிந்தனைகள் அதிகரிக்கிறது, நிறைய பணம் சம்பாதிக்கணும், எப்படி நம்முடைய பொருளாதாரத்தை பெருக்கிறது அப்படிங்கிற அந்த சிந்தனை அதிகமாகிறது, இதெல்லாம் அந்த மாதத்துல ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேலும் பனிரெண்டாம் இடத்துல விரையாதிபதி குறிப்பா பார்த்தோம்னாக்கா பதினாறாம் தேதி வரைக்கும் சஞ்சாரம் செய்வாரு. மேலும் இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வாரு. அதே போல பதினெட்டாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் நம்முடைய ராசியிலே நீச்சமா சஞ்சாரம் செய்வாரு. எனவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல நெருக்கடி அப்படிங்கிறது ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் நிதானத்தோட செயல்படுறது நல்லது. மேலும் யாருக்கும் கடன் உதவியும் பண்ணக்கூடாது, மேலும் யார்கிட்டையும் கடனும் வாங்கக்கூடாது. சோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. அதே போல ஆறாம் இடத்துல சனி வக்ரமா இருக்காரு அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு கடன் சார்ந்த சிந்தனைகள்லாம் அதிகமா எழுச்சி பெற ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி கடன் சுமையில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த கடனை கட்டி முடிக்கணுங்கிற ஒரு கவலை, ஒரு பதட்டம் அப்படிங்கிறது வெளிப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் நீங்க கொஞ்சம் நியூட்ரல் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக குடும்ப சூழ்நிலை சார்ந்து இந்த மாதம் எப்படி போக போகுதுன்னு பார்த்தோம்னா மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் அந்த அளவுக்கு ஃபேவரா இல்லை. ஏன்னா மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சுக்கிரன் நம்முடைய ராசியில நீச்சமா இருக்காரு, கேதுவோட இணைஞ்சிருக்காரு. குரு பார்வையில இருக்கிறதுனால குடும்ப பிரச்சனைகள் வெளியில தெரியாம இருக்கும். அதாவது குடும்பத்துல ஏற்படுற ஏற்றத்தாழ்வான சூழ்நிலைகள் வெளி மனிதர்களுக்கு தெரியாத வண்ணம் நீங்க அப்படியே கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுவீங்க. அதுதான் நம்ம கொஞ்சம் பாசிட்டிவா நம்ம சொல்லலாம். மேலும் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இந்த குடும்ப சூழ்நிலை, குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானமா செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் நீச்சமா நம்முடைய ராசியிலேயே சஞ்சாரம் செய்யறாரு. ஆகவே குடும்பம் பற்றிய கவலை, குடும்பத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் சார்ந்த வகையில ஒரு சில வருத்தங்கள், குடும்ப உறுப்பினர்களோட ஏதாச்சும் கருத்து வேறுபாடுகள் சின்ன சின்னதா அப்படியே வந்துட்டு போற மாதிரி ஃபீல் ஆகுறது, இதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. எனவே பதினெட்டாம் தேதி வரைக்கும் உங்களுடைய பேச்சு வார்த்தைகள்ல நிதானமா இருக்கணும், உங்களுடைய சிந்தனைகள்ல ரொம்ப நிதானமா இருக்கணும். மேலும் குடும்ப சூழ்நிலையை பராமரிக்கிறதுல கவனம் செலுத்துறது நல்ல பலன்களை கொடுக்கும். குடும்பத்துடைய அமைதிக்கு விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோட போறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். பொதுவா கேது பகவான் சுயஸ்தானத்துல இருக்கும்போது, மேலும் ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது குடும்பத்துல பெருசா நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலை, மேலும் மகிழ்ச்சியற்ற ஒரு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அப்படியே மேலோட்டமா வந்துட்டு போகும். மேலும் கேது சுயஸ்தானத்துல இருக்கும்போதே சின்ன விஷயத்த ரொம்ப பெருசா யோசிக்க வச்சிரும். அதையே நினைச்சு அப்படியே யோசிச்சு யோசிச்சு ரொம்ப குழப்பத்துக்குள்ள போறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. இந்த குரு பார்வையில இருக்கிறதுனால சற்று தெளிவான ஒரு மனநிலை அப்படிங்கிறது அப்பப்போ வெளிப்படும். ஆகவே அந்த தெளிவான மனநிலையை கப்புன்னு பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் நியூட்ரலா கொஞ்சம் நிதானத்தோட செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். அதே சமயத்துல பதினெட்டாம் தேதிக்கு மேல குடும்பத்திலிருந்து வந்து அதிருப்தியான சூழ்நிலைகள், வருத்தகரமான சூழ்நிலைகள்லாம் மாற்றி அமைக்கப்படும். ஏன்னா சுக்கிரன் நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி ஆட்சி ஆகிறாரு. அது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஆகவே பதினெட்டாம் தேதிக்கு மேல குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும். குடும்ப சூழ்நிலையில ஒரு மகிழ்ச்சி, குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சிகரமான விசேஷங்கள் நடைபெறதுக்கான வாய்ப்பு. மேலும் குடும்ப உறுப்பினர்களோட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகி குடும்ப உறுப்பினர்களோட ஒற்றுமையா ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சுப விஷயங்களை நடத்துறதுக்கான ஒரு வாய்ப்புகள்லாம் இந்த மாதத்துல ஏற்படும். அதுவும் பதினெட்டாம் தேதிக்கு மேல. பதினெட்டாம் தேதி வரைக்கும் சற்று நிதானமா பொறுமையா வார்த்தைகளை விட்டுறாம முடிந்த அளவுக்கு இனிமையான வார்த்தைகளை பேசுறதுக்கு முயற்சிகளை செய்யறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். அடுத்ததாக திருமண முயற்சி மற்றும் திருமண வாழ்க்கை இந்த மாதத்துல எந்த மாதிரி எடுத்துட்டு போக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவா இந்த ஃபர்ஸ்ட் ஹவுஸ்ல கேது, செவன்த் ஹவுஸ்ல ராகு, இந்த காம்பினேஷனே பார்க்கும்போது பெரிய அளவுல ஒரு ஃபேவரான பலன்களை அந்த திருமண முயற்சியில கொடுக்கறது கிடையாது. இந்த திருமண முயற்சியில ஏதோ ஒரு வகையில மன கஷ்டத்தையோ மன வருத்தத்தையோ ஒரு கசப்பான நினைவுகளை ஏற்படுத்திடுது. ஆகவே இந்த திருமண முயற்சியில இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே சற்று நிதானத்தோட கொஞ்சம் பொறுமையோட செயல்படுறது நல்லது. மேலும் இந்த திருமண முயற்சிகள்ல அதீதமான அவசரம் எதுவும் காட்ட வேண்டாம். ஜஸ்ட் நீங்க முயற்சி பண்ணுங்க, நல்ல செய்திகள் வரும்போது நிச்சயமாக நமக்கு ஃபேவரா வரும். ஆகவே இந்த திருமணம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப நினைச்சு அலட்டிக்க வேண்டாம், ரொம்ப வருத்தப்பட வேண்டாம். மேலும் அந்த திருமணம் கைகூடி வரப்போற நேரத்துல நீங்க கரெக்டா அந்த மேட்சிங்லாம் பாத்துக்கிறது நல்லது. உங்களுடைய ஹெராஸ்கோப்பையும் உங்களுடைய பார்ட்னரோட ஹெராஸ்கோப்பையும் கரெக்டா பொருத்தங்கள்லாம் சரியா இருக்கா அப்படிங்கறத ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். எனவே ஏழாம் இடத்துல ராகு விலகுற வரைக்கும் இந்த திருமண முயற்சி சார்ந்த விஷயங்களை சற்று நிதானத்தோட செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். இதுலயும் இந்த மாதத்துல குரு பலம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. ஒன்பதாம் இடத்துல குரு, அது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜை ஏற்படுத்துது. அவை குரு பலம் இருக்கிறதுனால நல்ல செய்திகள் இந்த மாதத்துல தேடி வரும். அதுலயும் கேது பகவான் குருவுடைய கண்ட்ரோல்ல வந்துருவாரு, குருவுடைய பார்வையில வந்துருவாரு. எனவே நல்ல செய்திகள் தடை தாமதத்தோட வந்து சேரும். ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதுனால சற்று நிதானமா செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். அவசரம் இல்லாத ஒரு மனநிலை இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்ததாக திருமண வாழ்க்கையை பொறுத்தளவுல கலத்திர ஸ்தானத்துல கேது இருக்கும்போது வாழ்க்கை துணை மேல ஏதாச்சும் ஒரு சந்தேகமான ஒரு குணத்தையோ, அப்படி இல்லைனாக்கா வாழ்க்கை துணையோட ஏதாச்சும் மன கருத்து வேறுபாடு, ஒரு கசப்பான நினைவுகள். நிறைய பேர் பார்த்தோன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஹவுஸ்ல கேது, செவன்த் ஹவுஸ்ல ராகு இருக்கிற காலகட்டங்கள்ல பிரிந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. கணவன் மனைவிலாம் பிரிந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல திருமண வாழ்க்கையில சற்று சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது இருக்கணும். எதையும் ரொம்ப டீப்பா யோசிக்க கூடாது. சின்ன சாதாரண விஷயத்த ஊதி பெருசாக்க கூடாது. முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போறது நல்ல பலன்களை இந்த காலகட்டங்களில் ஏற்படுத்தும். இந்த ஒன்றாம் இடத்துல கேதுவும் ஏழாம் இடத்துல ராகுவும் இருக்கிற காலகட்டத்துல வாழ்க்கை துணையோட எந்த ஒரு கருத்து வேறுபாடும் பிரச்சனையும் வராம இருக்கிறதுக்கு ஒரு சிறந்த பரிகாரம் என்னன்னாக்கா சகிப்புத்தன்மையோட விட்டு கொடுத்து போறது நல்லது. முடிந்த அளவுக்கு அன்பால திருத்துறதுக்கு முயற்சி பண்ணணும், அன்பால எடுத்து சொல்றதுக்கு முயற்சி பண்ணணும். சோ அதுதான் உங்களுக்கு ஒரு பெஸ்டான ரிசல்ட்டை கொடுக்கும். மேலும் இந்த மாதத்துல ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல, அதாவது சுக்கிரன் டிரான்சிட் ஆனதுக்கு அப்புறம் வாழ்க்கை துணையோட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், குழப்பங்கள், வாக்குவாதங்கள் இதெல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். மேலும் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்றதுக்கான ஒரு சிறந்த மாதமா இந்த மாதம் இருக்கும். குறிப்பா பதினெட்டாம் தேதிக்கு மேல நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. அதே சமயத்துல ஏழாம் இடத்துல ராகு இருக்கும்போது வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களையும் நம்ம கவனமா இருந்துக்கணும். மேலும் இந்த மாதத்துல சனி பகவான் ஆறாம் இடத்துல வக்ரமா இருந்து நம்முடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை தன்னுடைய மூன்றாம் பார்வையில பார்ப்பாரு. அதே வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இது ரெண்டுலயுமே கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். மற்றபடி பதினெட்டாம் தேதிக்கு மேல இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த சுக்கிர பெயர்ச்சி நமக்கு அதீதமான நல்ல பலன்களை நிச்சயமா ஏற்படுத்தும். ஏன்னா பனிரெண்டு மாதங்களுக்கு ஒரு வாட்டி தான் சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டுக்கே டிரான்சிட் ஆகி வருவார். அதன் வகையில இந்த மாதத்துல துலாம் ராசியில சுக்கிர பெயர்ச்சி இருக்கும். அதுலயும் ஆட்சியோட சஞ்சாரம் செய்யற சுக்கிர பகவான் நல்ல பலன்களை நமக்கு வாரி வழங்குவாரு. மேலும் இந்த பேச்சில் இருந்த கடினத்தன்மையெல்லாம் குறையும், ஒரு இனிமையான ஒரு பேச்சுத்தன்மை வெளிப்படும். இதனாலே எல்லாரையும் அன்பால ஈர்த்து அரவணைத்து குடும்ப சூழ்நிலையும் சரி, வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களையும் சரி மகிழ்ச்சியா கொண்டு போறதுக்கான வாய்ப்புகளை பதினெட்டாம் தேதிக்கு மேல ஏற்படுத்துறாரு. பதினெட்டாம் தேதி வரைக்கும் சற்று நிதானமா இருக்கிறது நல்லது. அடுத்ததாக குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை பார்க்கும்போது ஐந்தாம் அதிபதியாகிய சனி பகவான் நம்முடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல வக்ரமா இருக்காரு. பொதுவா சனி ஆறாம் இடத்துல இருக்கிறது நல்லதுதான். ஆனா இப்ப வக்ரமா இருக்கிறது கொஞ்சம் மைனஸ். அட் சேம் டைம் பார்த்தோம்னா இந்த மாதத்துல செவ்வாய் பகவான் தன்னுடைய எட்டாம் பார்வையை நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்து மேல செலுத்துவாரு. அது மட்டும் இல்லாம குரு பகவானுடைய பார்வை, அதாவது குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்து மேல இருக்கும். ஆகவே இந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில மருத்துவ செலவுகளோட நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். ரொம்ப நாளா அந்த குழந்தை பாக்கியத்தை தடை தாமதத்தை சந்திச்சுட்டு வர தம்பதிகளுக்கு இந்த மாதத்துல ஒரு சில மருத்துவ செலவுகளோட, ஒரு சில மன வருத்தங்களோட, மன குழப்பங்களோட குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்திகள் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா குரு பார்வை, மேலும் குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் செய்யற இந்த காம்பினேஷனே வந்துட்டு ஓவராலா நமக்கு சிறப்பா இருக்கு. ஆனா செவ்வாய் பகவானுடைய பார்வை சற்று பாதிப்பான பலன்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேலும் சனி பகவான் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இதுல இப்ப வக்ரம் ஆயிருக்காரு, அது கொஞ்சம் மைனஸா இருக்கு. பொதுவா ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறது குற்றம் தான். இப்ப வக்ரம் ஆயிருக்கிறதுனால நமக்கு இந்த குழந்தை பாக்கியத்துல தடை தாமதத்தோட நல்ல செய்திகள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தது பார்த்தோம்னாக்கா பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவுல இந்த மாதத்துல சற்று கவனமா செயல்படுறது நல்லது. இப்ப ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல வக்ரமா சஞ்சாரம் செய்யறாரு அப்படிங்கிறதுனால இந்த குழந்தை சார்ந்த வகையில, பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த அதீதமான கவலைகள்லாம் சற்று குறைஞ்சிருக்கும். மேலும் குரு பார்வை நமக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஆகவே பிள்ளைகள் பற்றிய கவலைகள், குழப்பங்கள் இதெல்லாம் ஓரளவுக்கு நியூட்ரலா இருக்கும். ஆனா இப்ப செவ்வாய் பகவானுடைய பார்வை புதுசா இந்த மாதத்துல பதியுது அப்படிங்கிறதுனால பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், பிள்ளைகளுடைய நடவடிக்கைகள் இதுல எல்லாம் சற்று கவனமா செயல்படுறது நல்லது. மேலும் பதினெட்டாம் தேதி வரைக்கும் சற்று நிதானமா பிள்ளைகளை பக்குவப்படுத்துறது நல்லது. குறிப்பா பேச்சு வார்த்தைகளை கொஞ்சம் நிதானமா இருக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். மற்றபடி பெரிய அளவிலான குழப்பம் எதுவும் இல்ல. குரு பார்வை நமக்கு கோடி நன்மையை கொடுக்கும். அதனால பெருசா பயப்பட வேண்டாம். இப்ப சனி பகவானும் கொஞ்சம் வீக் பண்ணாம கொஞ்சம் பலம் இழந்து ஆறாம் இடத்துல இருக்காரு. எனவே இது ஐந்தாம் இடத்துக்கு ஃபேவர் தான். சனி பொதுவா ஆறாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு, ஆனா வக்ரமா இருக்கிறது குற்றம். ஆனா ஐந்தாம் அதிபதி அப்படிங்கிற ரோலை பிளே பண்ணும்போது சனி ஆறாம் இடத்துல இருந்து வக்ரமாகிறது நல்லது. ஆகவே பிள்ளைகள் சார்ந்த வகையில ஒரு நல்ல ஒரு ரிலீஃப்மெண்ட் இருக்கும். ஆனா செவ்வாய் பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பமா முன்ன பின்ன இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே அதை கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். அடுத்ததாக மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்துல புதன் நம்முடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல மாதத்தோட ஸ்டார்டிங்ல சஞ்சாரம் செய்வாரு. மேலும் கரெக்டா நான்காம் தேதி நம்முடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி சூரிய பகவானோட கன்ஜெக்ஷன் ஆயிடுவாரு. ஆகவே பனிரெண்டாம் இடத்துல சூரியன் புதன் இணைவு புதனாதித்ய யோகத்தை ஏற்படுத்துது. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல படிப்பு சார்ந்த வகையில மாணவ மாணவிகளுக்கு செலவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு பதினெட்டாம் தேதி வரைக்கும் இந்த படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல முக்கியமான முடிவுகள் எடுக்கிற விஷயங்கள்ல சற்று நிதானமா செயல்படுறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். ஏன்னா சுக்கிரன் நீச்சமா நம்முடைய ராசியில இருக்கிறதுனால சற்று குழப்பகரமான மனநிலை அப்பப்போ வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதை கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன். மேலும் பனிரெண்டாம் இடத்துல புதன் பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது இந்த கல்வி சார்ந்த வகையில விரைய செலவுகளை ஏற்படுத்தும். இதனால அந்த பொருளாதார தடை அப்படிங்கிறது படிப்புல ஒரு சில தடுமாற்றங்களை கொடுக்கறது வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இதையும் கொஞ்சம் நியூட்ரல் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். மற்றபடி சூரியன் புதன் இணைவு படிப்பு மேல அதீதமான ஆர்வத்தை ஏற்படுத்தும். நம்ம ஏதாச்சும் பண்ணி நிறைய படிக்கணும், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், அது மட்டும் இல்லாம புது புது விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் அந்த மாதத்துல அதிகரிக்கும். ஆகவே மாணவர்களுக்கு படிப்பு மேல அதீதமான அக்கறை வரும், அதீதமான கவனம் வரும். ஆனா அதை செயல்படுத்துறதுல சற்று தாமதமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா விரயஸ்தானத்துல சூரியன் புதன் விரயாதிபதி விரயஸ்தானத்திலே இருக்கிறதுனாலையும், மேலும் நம்முடைய ராசிதிபதி நம்முடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் நிறைய அறிவு சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். ஆனா புதிய விஷயங்களை செயல்படுத்துறதுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சற்று தடையா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. இதை சற்று நியூட்ரல் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். ஏன்னா ஒரு சிலர் பார்த்தோம்னாக்கா இந்த மாதத்துல கடன் வாங்கி தன்னுடைய படிப்பை மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இந்த மாதத்துல கடன் உதவியும் சிறப்பான முறையில கிடைக்கும். குறிப்பா பார்த்தோம்னா இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல நல்ல செய்திகளை நீங்க எதிர்பார்க்கலாம். இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல புதன் ஆட்சி ஆயிடுவாரு. ஆகவே இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல உங்களுடைய முக்கியமான பிளானிங்லாம் வச்சுக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். ஒரு தெளிவான ஒரு மனநிலை அப்படிங்கிறது இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல பிறக்கும். அது வரைக்கும் சற்று முன்ன பின்ன குழப்பத்திலையும் ஒரு சில தடுமாற்றமும் தடையும் தென்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதை பத்தி பெருசா ஒரி பண்ணிக்க வேணாம். இருபத்தி மூன்றாம் தேதிக்கு மேல நிலைமைகள் எல்லாமே சரி செய்யப்படும். ஃபைனலா உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தவரையில இந்த மாதத்துல சுக்கிரன் நீச்சம், அப்படியே ஒன்பதாம் அதிபதி இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் நீச்சம், மேலும் நான்காம் இடத்தை செவ்வாய் பகவான் தன்னுடைய சப்தம பார்வையில பார்க்கிறாரு. அது கொஞ்சம் மைனஸா இருக்கு. அதனை தொடர்ந்து பார்த்தோம்னாக்கா ஏழாம் இடம் எட்டாம் இடம் இதெல்லாமே சற்று பாதிக்கப்பட்ட நிலையில இருக்கு. மேலும் பனிரெண்டாம் இடத்துல விரயாதிபதி பிளஸ் வந்து நம்முடைய ராசிதிபதி இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் பனிரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வாங்க. எனவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை சற்று கவனமா இருக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். குறிப்பா ஆறாம் இடத்துல சனி வக்ரமாயிருக்காரு. ஆகவே உடல் ஆரோக்கியம் சார்ந்த பயங்கள் இப்போ அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மருத்துவ செலவுகள் அப்பப்போ வந்துட்டு போறதுக்கான சான்சஸ் இருக்கு. மேலும் சனி வக்ரமா இருக்கிறதுனால உடல் ஆரோக்கிய ரீதியா கொஞ்சம் நிதானமா கவனமா செயல்படுறது நல்லது. அடுத்து சுயஸ்தானத்துல சுக்கிரன் நீச்சம் அப்படிங்கிறதுனால அதீதமான யோசனைகள் இல்லாம உங்களை நீங்க பராமரிச்சுக்கிறது நல்லது. ஏன்னா அந்த நேரத்துல அதிகமா யோசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எதையோ உட்காந்து நினைச்சு ரொம்ப நேரம் யோசிச்சுக்கிட்டு தூக்கம் இல்லாம இருக்கிறதுலாம் வாய்ப்பு இருக்கு. ஆகவே இந்த மாதத்துல சரியான உணவு முறை இருக்கணும், சரியான தூக்க முறை இருக்கணும். இது ரெண்டையும் நீங்க கரெக்டா பராமரிச்சீங்கன்னா உடல் ஆரோக்கிய ரீதியா நீங்க சேஃப்னு அர்த்தம். ரொம்ப நேரம் யோசிச்சுக்கிட்டு சரியான டயத்துக்கு சாப்பிடாம ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா உடல் ஆரோக்கிய ரீதியா ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டு நீங்க வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே இதுல கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. விரயஸ்தானத்துல விரயாதிபதியும் புதன் பகவானும் இருக்கிறதுனால மருத்துவ செலவுகள் அப்பப்போ வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே அதுல கொஞ்சம் ப்ரிப்பேர்டா இருக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதத்துல குறிப்பா பார்த்தோம்னா ஒரு பதினெட்டாம் தேதி வரைக்கும் நம்முடைய முகம், தலை சார்ந்த விஷயங்கள் இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. மேலும் இந்த மாதம் முழுக்க அந்த இடுப்பு சார்ந்த விஷயங்கள், முதுகெலும்பு சார்ந்த விஷயங்களை சற்று கவனமா செயல்படுறது நல்லது. ஏன்னா சனி பகவான் ஆறாம் இடத்துல வக்ரம் அப்படிங்கிறதுனால இடுப்பு வலியோ அப்படின்னா முதுகு எலும்பு சம்பந்தப்பட்ட வலிகளோ ஏதாச்சும் ஏற்பட்டு நீங்கலாம். ஸோ அதுல கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. மேலும் இந்த சளி தொந்தரவு இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே அதுலயும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது நல்லது. அடுத்து ஏழாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யற காலகட்டம் அப்படிங்கிறதுனால சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கிறது நல்லது. மேலும் பெண்களாக இருக்கிற பட்சத்துல அந்த கருப்பை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். மேலும் இந்த ஜீரண உறுப்பு இதுல கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. ஒரு சிலருக்கு இந்த ஜீரண கோளாறு அப்படிங்கிறது ஏற்பட்டு நீங்கலாம். ஆகவே சாப்பிடுற உணவு கரெக்டா ஜீரணிக்குதா அப்படிங்கிறதெல்லாம் சரியா கவனிச்சுக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் சாப்பிட்ட உணவு செரித்த பிறகு சாப்பிடுறது நல்லது. டயத்துக்கு சாப்பிடணும், அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். மேலும் உடலுக்கு ஒத்துக்காத, உடலுக்கு தீங்கு தரக்கூடிய உணவுப் பொருட்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏழாம் இடத்துல ராகு இருக்கும்போது ஒரு சரியான உணவு முறை இருக்காது. ஏதோ பாக்குறதெல்லாம் சாப்பிடணும்னு தோணும். இது வந்து உடல் ஆரோக்கிய ரீதியா பாதிப்புகளை ஏற்படுத்துறது வாய்ப்பு இருக்கு. ஆகவே சரியான உணவு முறை, நல்ல ஆரோக்கியமான உணவு முறையை நீங்க சேர்த்துக்கிறது நல்லது. மேலும் பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யற காலகட்டம் அப்படிங்கிறதுனால ஒரு சிலருக்கு இந்த மூட்டு வலி, இந்த கை கால்கள் ஏதாச்சும் வலி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் நீங்க நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். பனிரெண்டாம் இடத்துல விரையாதிபதி சஞ்சாரம் செய்யற காலகட்டம் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்துல ஒரு பதினாறாம் தேதி வரைக்கும் உடைய கால் பாதத்துல சற்று கவனம் செலுத்துறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். கால் பாதங்கள்ல ஏதாச்சும் பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்க வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நான்காம் இடத்தை செவ்வாய் பகவான் தன்னுடைய சப்தம பார்வையில பார்க்கறதுனால கொஞ்சம் அலைச்சல் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். வெளியிடங்களுக்கு அதிகமா போயிட்டு வர மாதிரி, ஏதோ அதிகமா ஒர்க் பண்ற மாதிரியான ஒரு மனநிலை இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல கோபகரமான ஒரு மனநிலை வெளிப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் நீங்க கொஞ்சம் நியூட்ரல் பண்ணிக்கிறது நல்லது. கோபத்தை வெளிப்படுத்தாம முடிஞ்ச அளவுக்கு உங்களை அமைதியா பக்குவத்தோட செயல்படுற மனநிலையை வளர்த்துக்கிட்டு போறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். ஓவராலா அந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தளவுல பதினெட்டாம் தேதி வரைக்கும் எல்லா விஷயத்திலையும் சற்று நிதானமா பொறுமையோட செயல்படுறது நல்லது. கோபமான மனநிலையை குறைச்சி மன அமைதியான ஒரு சூழ்நிலைக்கு உங்களை பக்குவப்படுத்திக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். உணர்ச்சி வசப்படாம பொறுமை காக்கிறது நல்ல பலன்களை ஏற்படுத்தும். பதினெட்டாம் தேதிக்கு மேல நிலைமைகள் எல்லாமே சரி செய்யப்படும். உங்களுடைய அந்த வருத்தகரமான ஒரு மனநிலையெல்லாம் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு பரவசம் நிறைந்த ஒரு மனநிலைக்கு மாற்றப்படும். அவை பதினெட்டாம் தேதி வரைக்கும். மேலும் இதோட இன்னொரு சின்ன விஷயம், அதாவது இது வரைக்கும் நீங்க பார்த்தது பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு கோச்சார பலன்கள் தான். மாத கிரகங்கள் எந்தெந்த இடங்கள்ல பொசிஷன் ஆயிருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல நம்முடைய முன்னோர்கள் நமக்கு என்ன போதிச்சிருக்காங்களோ அது சார்ந்த விஷயங்களை எடுத்து உங்களுக்கு நாங்க பிரசன்ட் பண்ணியிருக்கோம். இதுல சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தோம்னாக்கா யாருக்கும் தனிப்பட்ட முறையில சொல்லப்பட்ட ஒரு கருத்து கிடையாது. ஒரு ராசி எடுத்துக்கிறோம்னா அந்த ராசியில கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேருக்கு மேல இருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் பொதுவா சொல்லியிருக்கிற ஒரு பலன்கள். இதுல சொல்லப்பட்டிருக்க பலன்கள் உங்களுக்கு பொருந்தி வரலாம், அப்படி இல்லைனாக்கா சுத்தமா பொருந்தாமல் கூட வரலாம். ஏன்னா நம்ம ஒருத்த ஒருத்தரும் ஒரு ஒரு சூழ்நிலையில பிறந்திருப்போம். மேலும் ஒரு ஒரு தசா புக்திகள்ல டிராவல் பண்ணிட்டு இருப்போம். ஆகவே நம்மளுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரிடிக்ஷன் எதுல நம்ம போய் கிளாரிட்டியா பார்க்கணும்னாக்கா நம்முடைய சுய ஜாதகத்துல தான். நீங்க உங்களுக்கு என்ன தசா புக்தி நடக்குது, என்ன அந்தரம் நடக்குது, மேலும் கிரகங்கள் உங்களுக்கு எப்படி உங்களுடைய சுய ஜாதகத்துல அமர்ந்திருக்கு, அதை எல்லாத்தையும் பார்த்த பிறகுதான் இந்த கோச்சார பலன்களை உங்களுடைய சுய ஜாதகத்தோட பொருத்தி அதன் பிறகுதான் நம்ம ஒரு கிளாரிட்டியா உங்களுக்குன்னு ஒரு பர்சனலான ஒரு ப்ரிடிக்ஷனுக்கு வர முடியும். ஆகவே இந்த பலன்களை சொல்லப்பட்டிருக்க விஷயங்களை அப்படியே நீங்க எடுத்துக்கிட்டு ரொம்ப குழப்பத்துக்கெல்லாம் ஆளாக வேண்டாம். ஜஸ்ட் இது வந்துட்டு ஒரு அவேர்னஸுக்காக கொடுக்குற பலன்கள் தான். மந்த்லி பிளானட்லாம் இப்படி இருக்கு, இப்படி நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படிங்கிற ஒரு ப்ரிடிக்ஷன்ஸ் மட்டும்தான். இதுல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள்ல நெகட்டிவா இருக்கிறதுல எல்லாம் கொஞ்சம் நிதானத்தோட கவனத்தோட இருந்துக்கோங்க. அதுக்கான சிம்டம்ஸ் உங்களுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஆகவே இதுல சொல்லியிருக்கிற பாயிண்ட்ஸ்ல ஏதாச்சும் உங்களுக்கு சிம்டம்ஸ் தெரியுற மாதிரி இருந்தா அதுல கவனமா இருந்துக்கோங்க. ஸோ அந்த அவேர்னஸ்க்காக மட்டும்தான் நம்ம கொடுக்குறது. ஏன்னா ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடக்க போகுதுன்னா அதுக்கான சிம்டம்ஸ் நமக்கு வந்துட்டு ஒரு பதினைந்து நாளுக்கு முன்னாடியோ அப்படி இல்லைனாக்கா ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியோ நமக்கு தெரிஞ்சிடும். ஆகவே அப்படி ஏதாச்சும் நான் உங்களுக்கு இதுல சொல்லியிருக்கிற மாதிரி ஏதாச்சும் சிம்டம்ஸ் தென்படுதுனாக்கா அதுல விழிப்புணர்வோட செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்கிறது. எனவே அந்த கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட மனிதருக்கு ஒரு நூறு சதவீதமான பலன்கள் கிடையாது. ஆகவே அந்த புரிதலோடு இந்த கோச்சார பலன்களை பாருங்க. ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக பாருங்க. இப்படிதான் இருக்கும் அப்படின்லாம் நினைச்சுலாம் பார்க்காதீங்க. ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காக பார்த்துக்கோங்க. இதுல ஏதாச்சும் சில சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரியுதுன்னா அதுல கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டு அதுல உங்களை நீங்க தக்க வச்சுக்கோங்க, உங்களுடைய பாதுகாப்பை தக்க வச்சுக்கோங்க. மேலும் நீங்க நூறு சதவீத பலன்கள் தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு என்ன அக்யூரேட்டா நடக்கும் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய உங்களுடைய பர்சனல் சார்ட்டை எடுத்துட்டு போய் உங்களுடைய குடும்ப ஜோதிடர்கிட்ட கொடுத்து, உங்களை விருப்பமான ஜோதிடர்கிட்ட கொடுத்து தெளிவான ஒரு கன்சல்டேஷன் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவுக்கு வாங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த மந்த்லி ப்ரிடிக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப குழப்பிக்கிறாங்க. மேலும் இன்னும் ஒரு சிலர் பார்த்தோம்னாக்கா புரிதல் இல்லாம ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆகவேதான் அந்த ஒரு கிளாரிட்டிக்காக உங்களுக்கு நான் சொன்னேன். அடுத்ததா பார்த்தோம்னா நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி நட்சத்திர பலன்கள், ராசி லக்ன பலன்கள், மேலும் பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீடெயிலா எக்ஸ்பிளனேஷனோட ரிலீஸ் பண்ணியிருக்கோம். உங்களுடைய வாழ்க்கை பற்றிய புரிதல் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா அந்த வீடியோஸை நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். அந்த வீடியோக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஒரு டைம் இருக்கும்போது அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு மனநிலை அப்படிங்கிறது கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த ராசி, லக்னம், மேலும் நட்சத்திரம் இந்த மூன்றுக்குமான பலன்களை தெளிவா பார்த்துக்கோங்க. அதுல நிச்சயமா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியான ஒரு மைண்ட் செட் உங்களை பற்றியும் உங்க வாழ்க்கை பற்றியும் உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு புரிதல் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். டைம் இருக்கும்போது மறக்காம செக் பண்ணி பாருங்க. மேலும் நம்முடைய சேனல் இதுக்கு முன்னாடி சனி வக்ர பயிற்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோலாம் நம்முடைய சேனல் அவைலபிளா இருக்கு. ஸோ அந்த வீடியோஸை நீங்க மறக்காம ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. மேலும் நீங்க இந்த கோச்சார பலன்கள்லாம் தொடர்ச்சியா பாக்குறீங்கன்னா ஒரு மூணுல இருந்து நான்கு மாதம் ஏதாச்சும் ஒரு சேனலை மட்டும் நீங்க தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த மாதம் ஒரு சேனல், அடுத்த மாதம் ஒரு சேனல் இப்படிலாம் போனீங்கன்னா உங்களுக்கு குழப்பம் தான் மிஞ்சுமே தவிர உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு மனநிலை அப்படிங்கிறது கிடைக்காது. எனவே ஏதாச்சும் ஒரு சேனலை சூஸ் பண்ணிக்கோங்க. எப்போதுமே அந்த சேனலை மட்டும் தொடர்ச்சியா பாருங்க. ஏன்னா ஒருத்த ஒருத்தவங்களுடைய ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது ஒரு ஒரு மாதிரி அவங்கவுங்க அனுபவத்துக்கு ஏற்றது போல ஏற்றமும் இறக்கமும் நிறைந்ததா இருக்கும். ஆகவே நாலஞ்சு சேனலை பார்த்து உங்களை நீங்க குழப்பிக்கிறதுக்கு யாராச்சும் ஒரு சேனலை சூஸ் பண்ணி அந்த சேனலை நீங்க டோட்டலா டிராவல் பண்றது நல்ல பலன்களை கொடுக்கும்னு எனக்கு தோணுது பர்சனலா. ஏன்னா இப்போ வந்துட்டு நிறைய சேனல்ஸ் வந்துட்டு ஜோதிடம் சார்ந்த வகையில நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்கறதுக்கு நிறைய சேனல்ஸ் வந்துடுச்சு. ஸோ அந்த கன்ஃபியூசனான அந்த ஒரு சொசைட்டில நீங்க தெளிவா இருந்துக்கணும். உங்களுக்கு யாரு கரெக்டா இருப்பாங்க, நீங்க யாருடைய பலனை பார்த்தா தெளிவடைவீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அதனால எல்லா வீடியோவும் பார்க்காம எல்லா சேனலையும் பார்க்காம ஏதாச்சும் ஒரு சேனலை ஒரு மூணுல இருந்து நான்கு மாதங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா உங்களுக்கு அதுலயும் ஒரு தெளிவான ஒரு மனநிலை அப்படிங்கிறது பிறக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.